ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார் என்று அழைக்கப்பட்ட சுவாமிகள் குறுகிய காலத்திலே 300 ஆண்டுகளுக்கு முன்பு நம்மோடு வாழ்ந்து நம் இறைவன் செய்யக்கூடிய அனைத்து லீலைகளையும் செய்து பல அற்புதமான வாழ்விற்கான வழிமுறைகளையும் பிறப்பில்லா மரணமில்லா பெருவாழ்வு வாழும் வழிமுறைகளையும் தந்தவர் அருட்பிரகாச வள்ளலார். அவர்கள் பாவம் எது, எதை செய்யாமல் இருந்தால் அது புண்ணியம் என்பதை மிக அழகாக எடுத்துரைக்கக்கூடிய பாடல் வரிகள் பாடலோடு நாம் பார்க்க இருக்கின்றோம். இதே போன்றே கடுவொளி சித்தர் அவர்கள் அழகாக எடுத்துரைப்பார். பாவம் செய்யாதிரு மனமே, பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் கொண்டே நமன் கொண்டோடி போவான் என்று அழகாக பாடல் எடுத்துரைப்பார். அதுபோன்றே பாவத்தை இது செய்தேனோ அது செய்தேனோ என்று ஒரு மன்னன் புலம்புவது போன்று, இந்த பாவத்தை செய்தேனோ என்று ஏங்குவது போன்று எடுத்துரைக்கக்கூடிய பாடலை பார்க்கலாம் வாருங்கள். இறை நெறிமுறைகளை தந்ததோடு மட்டுமல்லாமல் அற்புதமான தமிழ் மருத்துவத்தின் பெருமையையும் மருத்துவத்தையும் தந்த மகான் கடவுள் சித்தர் அருட்பிரகாச வள்ளலார் சுவாமிகள். இவர் நமக்கு ஏற்றி வைத்த விளக்குகள் அணையாமல் இருக்கின்றது. இவர் தந்த நெறிகளை கடைப்பிடித்து நாம் வாழ்விலே நன்மை அடைய வேண்டும். பிற உயிர்களை மதிக்க வேண்டும். அன்பே சிவம் என்பதை நாம் அறிய வேண்டும். திருமூலர் கூறுவதும் அதுவே. அன்பே சிவம், அன்பும் சிவமும் ஒன்றே என்று எடுத்துரைப்பார். வாருங்கள், அழகாக இவருடைய பாடலை காண்போம். நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானங்கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ? தருமம் பாராது தண்டம் செய்தேனோ? மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ? உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ? நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ? நற்றாற்றில் கையை நழுவ விட்டேனோ? களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ? பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ? வரவு போக்கொழிய வழியடைத்தேனோ? பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ? இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ? நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ? கோள் சொல்லி குடும்பம் குலைத்தேனோ? நற்றாற்றில் கையை நழுவ விட்டேனோ? கலங்கி ஒளிந்தோரை காட்டிக் கொடுத்தேனோ? காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ? கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ? நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ? நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ? கற்பழித்து களித்திருந்தேனோ? குருவை வணங்க கூசி நின்றேனோ? குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ? கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ? கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ? பெரியோர் பாட்டிற் பிழை சொன்னேனோ? பட்சியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ? நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ? கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ? உன் சுவையை உண்டு உடல் வளர்த்தேனோ? கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ? அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ? குடிக்கின்ற நீருள்ள குளம் தூர்த்தேனோ? நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ? வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழித்தேனோ? பகை கொண்டு அயலோர் பயிர் அழித்தேனோ? பொது மண்டபத்தை போய் இடித்தேனோ? ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ?
சிவன் அடியாரை சீறி வதைத்தேனோ, தவம் செய்வோர்க்கு தாழ்வு சொன்னேனோ, தவம் செய்வோர்க்கு தாழ்வு சொன்னேனோ, நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, சுத்த ஞானிகளை துசனம் செய்தேனோ, தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனோ, தெய்வம் நிகழ்ந்து செருக்கடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, இன்னதென்று அறியேனே, நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, நற்றாற்றில் கையை நழுவ விட்டேனோ. உங்களுக்காக சித்தமுடன் நலமாய், சித்தமுடன் நலமாய் மருத்துவம், சித்த மருத்துவம், ஆசனம் அனைத்தும் ஒரே சேனலில்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.